இப்போ நீங்கள் ஒரு டைலாக் வருது அங்கே, தலை அப்படின்னு சொன்னாலே ஒரு பெரிய ஒரு மாஸ் இருக்கும் இல்லையா? அந்த ஆடியன்ஸ் என்ன நினைப்பான், டேய் நம்ம ஆளையே அவர் வந்து பெருசா உன்னுடைய ஃபேன் யாருன்னு குடும்பத்தில் ஒருத்தரை சொல்றதுன்னா இது ஒரு பெருசா இருக்கும்ல. அப்போ அந்த ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் சண்டை போடாதடா, நம்ம ஆள்ரா, அவரு சினிமால இருந்து போயிட்டாரு, அவரை நம்ம தூக்கி கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு தளபதி இடத்த பிடிக்கிறது யாரு? இங்க யாரும் யார் இடத்தையும் பிடிக்க முடியாது. நான் அதில் எப்பவுமே உறுதியா இருப்பேன். இவர் தான் தளபதி, இந்த இடத்த யாரும் பிடிக்க முடியாது. எனக்கு நானே போட்டின்னு அவர் சொன்னார் இல்லையா, அது அதை தான் இந்த படத்துல வந்து அவர் வந்து venkat prabhu மூலமா நம்ம கிட்ட திருப்பி சொல்லியிருக்காரு. யாரையும் மட்டம் தட்டவே இல்லை. இன்னொரு விஷயம்னா, எப்பவுமே ஹீரோக்கள் படங்கள்ல யாராவது கெஸ்ட் ரோல் வந்தாங்கன்னா அவங்கள கெஸ்டா பயன்படுத்தி தூக்கி போட்டுருவாங்க. ஆனா இதுல சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் வச்சிருக்காங்க, அவர் பெரிய ஆளா காமிக்கிறாங்க. அதுதான் அங்க பெரிய பிளஸ். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இவரை விட நீங்க படத்துல இருக்கிற ஹீரோவா இருக்கிற விஜயை விட சிவகார்த்திகேயன் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இவனாலதான் இதை செய்ய முடியும், நீ பாத்துக்கோன்னு கொடுத்துட்டு போறது இருக்குல்ல, அது ஒரு அது பெரிய விஷயம். ஹீரோ அது ஒத்துக்கணும் இல்ல, இது இப்படி இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுல வேற ஒன்று வந்துடும், இது இப்படி இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுல வேற ஒன்று வந்துடும். அந்த மாதிரி மாத்தி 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 செகண்ட் பிளேல வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி எங்கேஜ்டா கொண்டு போயிருக்காரு. இந்த படம் நிச்சயமா இது விஜய் படம்னு சொல்ல முடியாது, இது முழுக்க முழுக்க venkat prabhu படம் தான்.
கோட் படத்தோட fdfs பார்த்துட்டு வெளில வந்திருக்கோம். அந்த வைபே இன்னும் குறையில, உடனே உங்ககிட்ட பேச வந்திருக்கோம். எனக்கு என்ன கேட்கணும்னு தோணுதுன்னா, நீங்களும் ஒரு முப்பது வருஷமாக இந்த சினிமா ஃபீல்டை க்ளோஸாக பார்க்குறீங்க, விஜயோட பிகினிங்லேருந்து இப்போ வரையும் பார்க்குறீங்க. அவர் வந்து நாளைய தீர்ப்பில் அறிமுகமாகி இன்னைக்கு greatest of all டைமாக மாறிட்டார். எப்படி இருக்குது சார் விஜயை பார்க்குறதுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆக்சுவலாக விஜய் வந்து சாதாரணமாக நம்ம வந்து இந்த இடத்துக்கு கடந்து வந்துட்டார், நீங்கள் சொன்ன நாளைய தீர்ப்பில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கடந்து வந்துட்டாருன்ற விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக எடுத்துருக்க முடியாது. இந்த படத்துக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி greatest of all டைம்ன்ற மாதிரி எல்லா நேரங்களையும் சரியாக இருக்கேன் நான், எல்லாருக்கும் நான் பொதுவானவன்ற காமிக்கிறதுக்கான கடைசி முயற்சியாக இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு நம்ம சொல்லலாம். படம் வந்து ஒரு மூணு மணி நேரம் மூச்சு தென்ன தென்ன அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு தான் ஆடியன்ஸ் உள்ளே வந்திருப்பாங்க. இல்லை ரசிகர்கள் வந்து எப்படி கொடுத்தாலும் பார்ப்பாங்க, அவங்கள நம்ம வந்து ஆமாம் அவங்க பார்ப்பாங்க.
நாலு மணி நேரம் எடுத்தால் கூட பார்ப்பாங்க.
பட் காமன் ஆடியன்ஸாக இருக்கிறவங்க இல்லை ஒரு படத்தை ரசிக்கணும்னு நினச்சி வரவங்களுக்கு ஒரு மூணு மணி நேரம்ன்றது ஒரு பெரிய விஷயம் தான். அந்த மூணு மணி நேரம் எங்கேஜ்டாக ஒரு தேட்டருக்குள்ளே உட்கார வைக்கிறது இருக்குல்ல. இப்போ யூஸ்வலாகவே வந்து venkat prabhu கிட்ட மூணு மணி நேரம் இல்லை முப்பது மணி நேரம் கொடுத்தா கூட venkat prabhu வந்து என்னத்தை எடுக்கிறாருன்னுலாம் சொல்ல மாட்டார். கதை இருக்காலாம் கேட்கக்கூடாது நீங்கள். ஆனால் அந்த சீனை அவர் அந்த கிராஸ் பண்ணி கொண்டு போகிற விஷயம் இருக்குல்ல, அந்த ஸ்க்ரீன் பிளேயில் ஏதோ ஒன்று பண்ணி நம்மளை கூட்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு பார்த்து முடிச்சு டயர்டாகி ஒரு மாதிரி செட்டில் ஆகிட்டு அடையா முடியலடா சாமி அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே செகண்ட் ஹாஃப் கொண்டு வந்துருவார். அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபை மறந்துடுவீங்க நீங்கள், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் என்ன இருந்ததுலாம் மறந்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூட்சமம் தெரிஞ்சவர் தான். ஸோ இதுக்கு வந்து விஜய்க்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா விஜய் இன்னும் ஒரு படம் தான் பண்ணுறேன்றாரு. ஒரு கடைசி படத்துக்கு முன்னே ஃபேர்வெல் படம் மாதிரி இந்த படத்தை எடுத்துட்டு, ஸோ ஃபேர்வெல் ஆட்களுக்கு எப்படி இருப்பாங்க, கூட பயணித்தவங்க, கூட வேலை பார்த்தவங்க, கூட அவரோட சேர்ந்து சமகாலத்தில் வந்து நடிகர்களாக உள்ளே வந்தவங்க, நடிகையாக வந்தவங்க, ஆல் கிளாஸ் அந்த அவங்களுடைய அந்த செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. இங்கே எல்லாரையும் கூட வச்சு தானே ஃபேர்வெல் பண்ணுவாங்க யூஸ்வலாக. அந்த மாதிரி நிறைய ஆட்களை உள்ளே கொண்டு வந்துட்டு ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. எல்லா ஆட் ஆட்களையும் கொண்டாந்துட்டு அவருக்கு ஒரு பெரிய ஒரு கேலப்பிங்கான ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு venkat prabhu அப்படி தான் நான் பார்க்குறேன்.
உள்ளே வரவங்க வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வராங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க மாதிரி இருந்தோம். செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
இல்லை எனக்கு ஃபஸ்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் வெ கத்திரி போட்டிருக்கலாம். அது யூஸ்ஃபுல்லாகவே பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு, என்னடா நம்ம வந்து என்ன படம் பார்க்க வந்திருக்கோம், விஜய் படம் பார்க்க வந்திருக்கோம், அதுவும் வந்து கோட்டு புது படம் தானே பார்க்க வந்திருக்கோம் நம்ம, இதில் என்னடா பல படங்கள் அவர் படங்களே உள்ள மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதை பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி வெங்கட் பிரபுவோட படங்கள் இருக்குல்ல, இந்த படங்களோட ரெஃபரன்ஸும் அதுக்குள்ளே இருக்குது. ஒட்டு மொத்தமாக கலவையாக வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து படம் முடிகிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படியே போச்சு. அதை கொஞ்சம் வெட்டியிருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்திருக்கும். செகண்ட் ஹாஃப் நீங்கள் சொல்கிற மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து அந்த அவங்கள எடுத்துகிட்டு போன விதம் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் பழைய கதை, அறத பழசு கதை, எம்ஜிஆர் காலத்து கதை, குடியிருந்த கோயிலில் நடக்கிற மாதிரி இந்த பையனை கூட்டு போய் ஹீரோ பையனே கூட்டு போய் வில்லன் வளர்க்குற மாதிரி தானே கதை. அது ஒன்லைன் அதான், அதுதான் ஆக்சுவலாக இது. பட் இதில் வந்து என்ன டெக்னிக்கலான அந்த டெக்னிக்கல் சவுண்டும் ப்ளஸ் வந்து இப்போ இருக்க டெக்னாலஜி இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் யோசிக்க மாட்டீங்க, இது இப்படி இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுல வேற ஒன்று வந்துடும், இது இப்படி இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுல வேற ஒன்று வந்துடும். ஸோ அந்த மாதிரி மாற்றி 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 செகண்ட் பிளேயில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி எங்கேஜ்டாக கொண்டு போயிருக்காரு. இந்த படம் நிச்சயமாக இது விஜய் படம்னு சொல்ல முடியாது, இது முழுக்க முழுக்க venkat prabhu படம் தான். ஏன்னா விஜய் படம்னு பார்த்தீங்கன்னா விஜய் படத்துக்கு விஜய் மேலேயே ட்ராவல் ஆகும் ஒட்டு மொத்தமாக எல்லா கதையுமே. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா நெகட்டிவ் நானே பாசிட்டிவ் நானேன்ற மாதிரி, வில்லனும் நானே ஹீரோவும் நானேன்ற மாதிரி கொண்டு போயிருக்காரு. இது முழுக்க முழுக்க இயக்குனருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான். பட் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய விஷயத்தை அவர் கொடுத்துருக்காரு. இதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்த மாதிரி கிரிஞ்சான விஷயங்கள்லாம் அங்கங்கே இருந்தால் கூட அது வெளியில் தெரியல, இருக்குது நிறைய கிரிஞ்சு வேஷ வேலைகள் இருக்குது, பய நமக்கே வந்து இரிட்டேட்டிங் விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இவர் கொண்டு போயிருக்காரு. சாங் வந்து வெளியில் பார்த்தோம் இல்லை, நம்ம சாங்காக பார்த்தோம், அந்த விஷயங்கள் கேட்டோம், அந்த சாங் வந்து பெருசாக எடுபடவே இல்லை. ஒரு நாலு சாங் வந்து வந்து வரும்போதும் பெருசாக இல்லை. ஆனால் படத்தோடு பார்க்கும்போது அது வேறு மாதிரி ஒரு டைமென்ஷனில் இருக்குது. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரியே இவருக்கு ஏற்ற மாதிரி இவர் டான்ஸ் நல்லா ஆடுவார்ல, விஜய் பொறுத்தவரைக்கும் டான்ஸ் நல்லா ஆடி இருக்காரு, நல்லா ஆடுவார்.
டான்ஸ் எப்படி சார் இருக்கு? ஐம்பது வயசு ஆயிடுச்சு அவருக்கு.
அது யூஸ்வலாகவே விஜய் வந்து இந்த விஷயத்தில் அவரை நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. பட் எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, ஆக்சுவலாக விஜய் வந்து ஒரு நடிகராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய ஓப்பனிங் பெருசாக இருந்திருக்கும். பட் இப்போ நடிப்புலேருந்து அவர் வந்து அரசியலுக்குள்ளே கலக்கிறார். அரசியலுக்குள்ளே போகும்போது அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கான்செப்டோட இந்த படத்தில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களை அவரை கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து நெகட்டிவ் ஷேடில் இல்லாமல் அவரை ஒரு மாதிரி ஒரு நீட் அண்ட் க்ளீனாக காமிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். என்னவோ அது சினிமாவுக்காக அப்படி போயிட்டார் போல இருக்குது. சரி ஓகே, எனிவே அடுத்து இன்னொரு படம் இருக்குது, அதுக்கப்புறம் தானே அவர் அரசியலுக்கு வராரு. ஸோ பார்ப்போம். அந்த ஓவராலாக பார்க்க போனால் எல்லாருடைய பலத்தால் விஜய் வந்து மேலே உட்கார வச்சிருக்காங்க.
இப்போ எப்பவுமே அவருக்கு இந்த விஜய், அஜித், ரஜினி இந்த மாதிரி சில போட்டி வந்து நம்ம சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் உடைக்கிற மாதிரி சீன்ஸ், டைலாக்ஸ்லாம் வச்சிருக்காங்களா, அதெல்லாம் என்ன ஐடியாவாக இருக்கும்?
அது பொலிட்டிக்கல் தாங்க ஆப்வியஸ்லி. இதில் வந்து நீங்கள் வந்து எதுவுமே யோசிக்காதீங்க. இவர் இதுக்கப்புறமா நான் அரசியலுக்கு போகிறேன்னா இவர் வெறும் விஜய் ஃபேன்ஸ் மட்டுமா ஓட்டு போட போகிறாங்க? விஜய் ஃபேனாக இருக்கிற பாதி பேர் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியாது. அப்போ எல்லாருமே ஓட்டு போடணும் இல்லையா? ஓட்டு போடணுன்னா யார் இவருடைய ரைவல் ஆட்கள் யார் யாரெல்லாம் இவங்க நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே உள்ளே கொண்டு வந்துட்டா. இப்போ நீங்கள் ஒரு டைலாக் வருது அங்கே, அது தலை அப்படின்னு சொன்னாலே ஒரு பெரிய ஒரு மாஸ் இருக்கும் இல்லையா? அந்த ஆடியன்ஸ் என்ன நினைப்பான், டேய் நம்ம ஆளையே அவர் வந்து பெருசாக உன்னுடைய ஃபேன் யாருன்னு நான் குடும்பத்தில் ஒருத்தரை சொல்கிறதுனா இது ஒரு பெருசாக இருக்கும்ல. அப்போ அந்த ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் சண்டை போடாதடா, நம்ம ஆள்றா அவர் சினிமாவிலேருந்து போயிட்டாரு, அவரை நம்ம தூக்கி கொண்டாடுவோம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அப்கமிங்கில் இருக்கிறது அப்படியே சுயம்புவாக வந்துக்கிட்டு இருக்கிறது சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, பெருசாக இருக்காங்க.
இப்போ நாளைக்கு வந்து அவர் இந்த இடத்த பிடிப்பார் அந்த இடத்த பிடிப்பார்னு ஒரு பெரிய ஆர்குமெண்ட் வருது.
அதில் ஒரு டைலாக் கவனிச்சிங்களா சார்? சார் உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு நீங்கள் போகிறீங்க, இனிமேல் இதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறதுலாம் என்ன கன்வே?
இப்போ இதை சொன்னோன்னு வச்சிங்களேன், நம்மளை என்ன பண்ணுவோம்னா சிவகார்த்திகேயன் சொம்புன்றவானுங்க. உண்மையிலே சொல்ல போனால் தளபதி இடத்த பிடிக்கிறது யார்? இங்கே யாரும் யார் இடத்தையும் பிடிக்க முடியாது. நான் அதில் எப்பவுமே உறுதியாக இருப்பேன்.
ஒரு சூப்பர்
சூப்பர் ஸ்டார்னா ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கான இடம், இப்போ இவர் தளபதினா இவர் தான் தளபதி, இந்த இடத்த யாரும் பிடிக்க முடியாது. ஆனால் இவர் இவருக்கு பதிலாக இன்னொருத்தர் ரீப்ளேஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஒருத்தர் போனால் ஒருத்தர் வராருல. இப்போ எம்ஜிஆர் போயிட்டாரு, அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் வந்தார். சிவாஜி கணேசன் போன பிறகு இன்னொருத்தர் வராரு. கமலஹாசன் இருக்காரு, கமலஹாசனுக்கு அப்புறமா இன்னொருத்தர் அதே மாதிரி பயங்கரமாக நடிக்கக்கூடிய ஒருத்தர் வருவார். ஏன்னா சிவாஜி இருக்கும்போது சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் போகிறீங்க சார் வேற ஒரு வேலை, இதை விட முக்கியமான வேலை சினிமான்றது நடிக்கிறது, பட் இதை விட முக்கியமான வேலைன்னா வேற எதை வேலை. அவருக்கு நம்ம தெளிவாக தெரியுது அரசியல் விஷயம்தான். அரசியலுக்கு போகிறீங்க, உங்கள் இடத்த நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு அவருக்கு ஒரு டைலாக் வச்சுட்டாங்க. சிவகார்த்திகேயன்.
அந்த டைலாக் விஜயோட அப்ரூவல் இல்லாமல் வச்சிருக்க முடியாது. படம் பார்த்து
வாய்ப்பே இல்லைங்க. இதில் வந்த எல்லாம் நீங்கள் வந்து அஜித்தோட விஷயமா இருக்கட்டும், ஏன்னா பார்க்குற ஆடியன்ஸ் கொஞ்சம் ஒரு திருப்தி இருக்கட்டும், நம்ம எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி உடச்சிட வேண்டாம். ஒரு அஜித்தோட விஷயமா இருக்கட்டும், சிவகார்த்திகேயன் விஷயமா இருக்கட்டும், இதை தாண்டி வரக்கூடிய மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஓவரால் எல்லாமே எல்லா கிளாஸ் ஆடியன்ஸும் எனக்கு வேணும், அவங்க எல்லாரும் என்னோட சேர்ந்து நீங்கள் பயணிக்கணும்னு சொல்லி கிளவராக அரசியல் கிளவராக அது கொண்டு வந்து. ஏன்னா அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ பிரேம்ஜி மாட்டிக்கிறாருல்ல, அங்கே கூட என்ன சொல்றாரு, இப்போ தான் எங்கள் மாமா கட்சி ஆரம்பிச்சாரு, ஆனால் பேர் சொல்லக்கூடாதுன்ட்டாரு அப்படின்னு ரெக்கமெண்டேஷன்லாம் வந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, தட் சட்டம் வந்து தன் கடமையை செய்யட்டும் அப்படின்னு ரொம்ப நீட்டாக பண்ணுற மாதிரி அதில் காட்சிகள் வச்சுருக்காங்க. venkat prabhu அழகாக அரசியல் படத்தை கொடுத்துருக்காரு. இது அரசியல் படம் தான், இது அது சும்மா ஒரு அள்ளி விட்டுருக்காரு, இது அரசியல் படம் தான்.
அரசியல் படமே இல்லைன்னு சொன்னாங்களே சார்.
ஏன்னா நிறைய டைலாக் நிறைய இடங்கள்ல வந்து விஜய்க்கான கிளவரான விஷயம், எனக்கு நான் வருத்தப்படுற விஷயம், நான் வந்து எப்பவுமே சில விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப அழுத்தி சில விஷயம் சொல்லுவேன். நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஒரு பெரிய இலக்கணம் வேணும், அந்த இலக்கணத்துக்குள்ளே நீங்கள் உங்களை மாற்றிங்கன்னு சொல்லுவேன். விஜய் வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர், அதில் மாற்றமே இல்லை, நல்ல டான்ஸர், மாற்றமே இல்லை, பெரிய ஃபேன் ஃபாலோயிங்ஸ் வச்சிருக்காரு. ஆனால் உங்கள் படங்களில் ஏன் தேர்ட் கிரேட் லெவலில் ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு க அந்த கண்டென்ட் எடுக்கிறீங்க, எங்கள் ஆளை கொல்றது, இதை தவிர வேறு கதையை உங்களுக்கு பண்ண முடியாதா? ரவுடி தான் ரவுடி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இல்லைன்னா பாம் பிளாஸ்ட்டு, இன்னும் எவ்வளோ காலத்துக்கு வந்து இன்னும் அந்த அதே விஷயங்கள், இன்னும் வந்து நம்ம வந்து யாருக்கிட்ட இருந்து மீட்கிறோம், தீவிரவாதிகிட்ட இருந்து நாட்டை மீட்கிறோம், தீவிரவாத நாட்டை மீட்கிறோம்னு, இது தீவிரவாதத்தை விட ஊழல் அதிகமாயிடுச்சு சார். அது மாதிரியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கும்ல. ஸோ இப்போ இதை சொன்னோம்னா நமக்கு வே வேற ஒரு சாயம் பூசிடுவாங்க. இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு சினிமா அப்படின்னு மட்டும் நம்ம பார்த்தோம்னா இந்த படம் வந்து விஜய்க்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு படமாக அவருக்கு அமைஞ்சிருக்கு முந்தைய படங்களை காட்டிலும். venkat prabhu வந்து அவர் சொன்ன மாதிரி இந்த படத்தை வந்து அவர் கொடுத்துருக்காரு. பட் தனிப்பட்ட விஜய்க்காக இந்த படம் எடுக்கப்படலை, அவரும் அதை ஒத்துக்கிட்டார் போல இருக்கு. இந்த கதையை எப்படி விஜய் கிட்ட போய் அவர் வந்து ஓகே பண்ணியிருப்பார் யோசிச்சு பாருங்களேன். டெஃபினட்டாக ஒத்துக்கவே மாட்டார் நார்மலான விஜயா இருந்தார்னா. இப்போ அவர் வந்து பொது வாழ்க்கைக்கு வராரு, அப்போ எல்லாரும் எனக்கு வேணும், அப்போ எல்லாரும் எனக்கு வேணும்னா எல்லாருடைய ஃபேன்ஸும் எனக்கு வேணும், எல்லாருடைய அப்ரோச்சும் எனக்கு இருக்கணும், அந்த ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஸோ அந்த ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னா என்ன என்ன பண்ணணும், பாசிட்டிவான ஆங்கிளில் தான் நம்ம போகணும்.
சோஷியல் மீடியா சண்டைலாம் வேணாம்.
என்ன நானே வில்லன் ஆகிக்கிறேன், இதுதான் பெரிய எங்கள் ட்விஸ்ட்டு. நீங்கள் வந்து இன்னொருத்தரை வில்லன் ஆக்கிறதோ, இல்லைன்னா எனக்கு ரைவலாக இருக்கிற அவரை வில்லன் ஆக்கிறது, இவரை வில்லன் ஆக்கிறது, சூப்பர் ஸ்டார்னா கிடையாது நான் தான் அப்படின்னு அந்த சண்டைலாம் எதுவுமே கிடையாது.
இப்போ எனக்கு நானே வில்லன், கண்ணாடி முன்னாடி நிற்கிற மாதிரி தான்
எனக்கு நானே போட்டின்னு அவர் சொன்ன மாதிரி.
எனக்கு நானே போட்டின்னு அவர் சொன்னார் இல்லையா, அது அதை தான் இந்த படத்தில் வந்து அவர் வந்து venkat prabhu மூலமாக நம்மக்கிட்ட திருப்பி சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ரைவல் ஒருத்தர் இருப்பார், அது நான் தான், எனக்கு எனக்கு வேறு யாரும் இல்லை, நீங்கள் யாரும் நினைக்காதீங்க, எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ரிட்டையர்டு ஸ்டேஜ் இல்லைன்னா காணாமல் போயிட்ட பல பேர் இதில் நம்ம பார்க்க முடியுது. இப்போ மோகனுடைய அந்த கேரியர்லாம் பார்த்தீங்கன்னா, மோகனுக்கு வந்து இதுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கம்பேக்காக வராரு. ஹரான்னு ஒரு படம் பண்ணார், அது அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அவருக்கு அவருடைய ஓன் வாய்ஸ் பேசியிருக்காரு. பட் அந்த வாய்ஸ் வந்து பெருசாக நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு சின்ன நெருடல் இருந்தால் கூட அவரை எப்படி பயன்படுத்தணுமோ அதை கரெக்டாக அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. யாரையுமே வேஸ்ட் பண்ணலை. பிரபுதேவா என்னன்னா ஒரு ஒரு க அவருக்கான ஒரு விஷயம், நீங்கள் பிரசாந்த்னா பிரசாந்துக்கான ஒரு விஷயம், அவருக்கு ஒரு பெரிய டாப் கிளாஸ் ஆடியன்ஸ் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். டாப் ஸ்டார்னா அவருக்கு அந்த பேரோட இருக்கார்ல. இப்போ அந்த கண் வந்து பெருசாக இன்னி வரைக்கும் ஓடிட்டு இருக்கு.
யாரையுமே ரொம்ப கம்மி பண்ணிடல விஜய் பெருசா.
யாரையும் மட்டம் தட்டவே இல்லை. இன்னொரு விஷயம்னா, எப்பவுமே ஹீரோக்கள் படங்களில் யாராவது கெஸ்ட் ரோல் வந்தாங்கன்னா அவங்கள கெஸ்ட்டாக பயன்படுத்தி தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இதில் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் வச்சுருக்காங்க, அவர் பெரிய ஆளாக காமிக்கிறாங்க. அதுதான் அங்கே பெரிய ப்ளஸ். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவரை விட நீங்கள் படத்தில் இருக்கிற ஹீரோவாக இருக்கிற விஜயை விட சிவகார்த்திகேயன் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இவனால தான் இதை செய்ய முடியும், நீ பார்த்துக்கோன்னு கொடுத்துட்டு போகிறது இருக்குல்ல, அது ஒரு அது பெரிய விஷயம். ஹீரோ அது ஒத்துக்கணும்ல. ஸோ ஏன் ஒட்டு மொத்தமாக ஓவரால் இது ஒரு மூணு மணி நேரம் நம்மளை வந்து மூச்சு திணற அடிக்காமல் ஓரளவுக்கு நீங்கள் ரிலாக்ஸாக பார்க்குற மாதிரி ஒரு படமாக தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றே ஒன்று, இதில் டெஃபினட்டாக எடிட்டர் இன்னும் கொஞ்சம் வேலை பார்த்துருக்கு. எடிட்டர் கத்திரி போட்டிருந்தாருன்னா ஷார்ப்பாக இது ஒரு ரெண்டரை மணி நேரம் படம் இல்லை ரெண்டே கால் மணி நேரம் படமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அப்படி இங்கிலீஷ் படமாக இருந்திருக்கும். நான் ஹாலிவுட் படம் பண்ணுறோம் ஹாலிவுட் படம் பண்ணுறோம்னு சொன்னார் இல்லையா, அந்த படம் இருந்திருக்கும். அந்த மியூசிக் உங்களுக்கு வந்து அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டராக யுவன் யோசிச்சிருக்கணும்.
பிஜிஎம் கிங் இதில் எப்படி பண்ணியிருக்காரு?
பிஜிஎம் கிங் வந்து அவர் எங்கெங்க பழைய பிஜிஎம்லாம் தூக்கி உள்ளே போட்டிருக்காரு. நம்ம படம் பார்க்கும்போது ஏகப்பட்ட படம் ரெஃபரன்ஸ் வருது, ஆ அதெல்லாம் வருது.
அதுலேயும் இளையராஜா பாட்டு வருது,
ஒரு இதுக்காக இளையராஜா காப்பிரைட் கேட்க மாட்டார், ஏன்னா பையன் தானே அவன் எடுத்திருக்காரு, அதனால கோச்சிக்க மாட்டார். இன்னொரு பையன் venkat prabhu, அவன் தான் டேரக்டரு. ஸோ அதனால் அது வரமாட்டார். இவர் சுயமாக ஒரு விஷயங்கள் வந்து பெருசாக பண்ணாமல் எல்லாத்தையும் கலந்து கட்டி அடிச்சிருக்காரு. நீங்கள் இங்கிலீஷ் படத்தோட பிஜிஎம்ல வருதுங்க, மிஷன் இம்பாசிபிளோட விஷயங்கள்லாம் அது நம்ம டக்கு அந்த விஷயங்கள்லாம் வரும்.
ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து நோட் பண்ணணும். நம்ம தான் சினிமாக்காரராக தானே நம்ம நோட் பண்ணுவோம். பார்க்குற ஆடியன்ஸ்க்கு புரியாது இல்லை, அவன் காசு கொடுத்து பார்க்குறவன் ஆய் ஆப்பா பயங்கரமாக இருக்குடா, கேலப்பிங்காக இருக்குன்னு சொல்லி கொண்டாடிட்டு ஓடி போயிடுவான்.
ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு ஒர்த்தா சார்?
இல்லை டெஃபினட்டாக அது வந்து நீங்கள் பார்க்கலாம், டெஃபினட்டாக பார்க்கலாம். அது வந்து ஒன் டைம் வாட்சபிள் ஃபிலிம், அதில் மாற்றம் இல்லை. ஃபேமிலி ஆடியன்ஸ் திரும்பி வருவாங்களா அப்படின்றது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. என்ன காரணம்னா, இது வந்து ஒரு மூணு மணி நேரம் படம் வந்து எப்பவுமே கொஞ்சம் எங்கேஜ்டு கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ஏன்னா இந்த ரீல்ஸ் பார்க்குற காலகட்டமாக
ஃபாஸ்ட்டாக வந்துட்டு ஃபாஸ்ட்டாக முடிக்கணும், அதுதான் ஒரு ட்ராபேக்காக இருக்குமே தவிர ஒட்டுமொத்தமாக படமாக ஒன்றும் பெருசாக தப்பு பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் நீ பழைய படங்கள் தான், பழைய படங்களோட எல்லாத்தையும் இவர் படம் வெளிப்படங்கள் எடுத்திருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் அந்த டேரக்டரோட படம் தான் இந்த டேரக்டர் படம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எந்த நீ நீங்கள் எதுவும் டீகோட் பண்ணிடக்கூடாதுன்னு இவர் படம், விஜய் படத்துலேருந்து நிறைய காட்சிகள், venkat prabhuவோட படத்தோட ரெஃபரன்ஸு, யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களோட டைலாக்ஸு, ஸோ இது எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒட்டு மொத்தமாக ஒரு மசாலா பிரியாணி தான் இது. ஆக்சுவலாக பிரியாணி வந்து வெறும் சோறு குழம்புன்னு மட்டும் இல்லாமல் பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மசாலாஸ் இருக்கும், வாசனையாக இருக்கும். அது வந்து சாப்பிட சாப்பிட நல்லா இருக்குன்ற மாதிரி பிரியாணி ஃபேவரான ஆட்கள் தான் இந்த கும்பல் பூராவே. இது பிரியாணி கும்பல் தானே.
ஆமாம்.
ஸோ அதுவும் படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம் வச்சுருக்கு. சரி, இனிமேல் இந்த பிரியாணியை வந்து ரசிக்கலாம், ருசிக்கலாம்.
வசூல் எப்படி சார்? அதான் இப்போ அடுத்து இப்போலேருந்து அதான் பேச ஆரம்பிப்பாங்க, வசூல் எப்படி இருக்க போகுது, எவ்வளோ பெரிய.
ஆக்சுவலாக நான் வந்து நேற்றுக்கு வரைக்கும் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் சொன்னாங்க, நிறைய பேர்லாம் சொன்னாங்க, எனக்கு அதில் உடன்பாடே இல்லை, ஒரு வாரத்துக்கு புக்கிங் ஆயிடுச்சு, அப்படியே தேட்டர் பயங்கரமாக தெரிக்குது. நாங்கள் அதெல்லாம் ஒரு விளக்கண்ணையும் காலையில் வரைக்கும் இல்லை. என்னடா இவ்வளோ நேரம் பாசிட்டிவாக பேசிட்டு இப்படி ஒரு உண்மையை நம்ம சொல்கிறோம், எப்படினாலும் உண்மையை தான் பேசுவோம் நம்ம. இன்னொரு விஷயம் என்னடா, இது வந்து வியாழக்கிழமை, வியாழன்லேருந்து சண்டே வரைக்கும் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. பட் அதர் தென் சென்னை, தமிழ்நாட்டில் பல இடங்களில் அங்குன்னு இங்குன்னுமா தான் இருக்குது, ஃபுல்லாலாம் ஆகலை. நீங்கள் அதை விட நீங்கள் மண்டே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஃபு ரொம்ப காலியாக இருக்குது, தேட்டர்ஸ் வந்து புக் ஆகவே இல்லை. அதற்கு என்ன காரணம்னா கலவையான விமர்சனங்கள். காலையிலேருந்து நிறைய விமர்சனங்கள் வந்து நிறைய நெகட்டிவ் விமர்சனம் வருது. பிடிக்கல, இது வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, மூணு மணி நேரம் மூச்சு திணறாங்க, ஃபஸ்ட் ஹாஃப் சுத்த மோசம், செகண்ட் ஹாஃப் பரவாயில்ல, இப்போ இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த படம் ஆடியன்ஸ்க்கு வந்து பிடிக்கணும், ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வரணும். அப்போ தான் நீங்கள் சொல்கிற கலெக்ஷன் வந்து திருப்தியாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த கலெக்ஷன் வரணும்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்படி வருவாங்க, அவங்களுக்கான படமாக இது மாறுதா அப்படின்னா அதுதான் சென்டிமெண்டெல்லாம் வச்சுருக்காரு உள்ள, ஸ்னேகா சென்டிமெண்ட்டு, லைலா விஷயங்கள்லாம் வச்சுருக்காரு. என்ன வச்சுருந்தாலும் மூணு மணி நேரம் டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. அது ஒரு பெரிய ட்ராபேக் இந்த படத்துக்கு. அதை கொஞ்சம் வெட்டணும். ஆனால் இவங்க வெட்டுவாங்களான்னு தெரியாது எனக்கு. அது ஒன்று தான் பிரச்சனை. கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திங்கட்கிழமைக்கு மேலே போனால் தான் இவங்க எதிர்பார்க்குற கலெக்ஷன்.
ஏன்னா லியோ தான் இவங்களுக்கான ஒரு ரெக்கார்டாக வச்சுருக்காங்க. லியோவை உடச்சிருமா இது?
லியோவை உடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் இப்போ வரைக்கும் அது தெரியல, அதுக்கான சாத்தியக்கூறு தெரியல. பட் எனிவே இன்னைக்கு வந்துருச்சு, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஆடியன்ஸ் பார்க்குறாங்க. இந்த ரிவ்யூஸ் வெளியில் போகும்போது என்ன மாதிரியான ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கும். பட் சென்னை ஏ கிளாஸ் வந்து எந்த எப்பவுமே டவுட் பண்ண மாட்டாங்க. பட் பிஎன்சிக்கு இது புரியணும், அவங்கக்கிட்ட போகணும், அதுக்கப்புறம் அவங்க உள்ளே வந்து பார்க்கணும், அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் வரணும். இவ்வளோ ஸ்டெப் இருக்குது இதில். அதுக்கப்புறம் தான் படத்தை வந்து முழுசாக நம்ம எடுக்க முடியும். ஆனால் என்ன சொல்லுங்கள், நீங்கள் ஒரு ஒருத்தருடைய அந்த முந்தைய ரெக்கார்டை இவங்க உடச்சிட்டாங்கன்னா இவங்க ரெக்கார்டு தான் உடைக்க முடியும். இதை விட சூப்பர் ஸ்டார் நிறைய ரெக்கார்ட்லாம் வச்சிருக்காரு. இப்போ அவங்க வருவாங்க பஞ்சாயத்துக்கு, அவங்க ரெக்கார்டு கிட்ட நெருங்கவே முடியாது, அது ரொம்ப கஷ்டம். அப்படி சொன்னோம்னா நம்மளை ரஜினி ரசிகன்றாங்க, ஐயோ உண்மையை கூட சொல்லக்கூடாதாடா நான், இப்படி ஒரு விஷயம் இருக்கும்ல.
ஆமாம்.
ஸோ எனிவே எப்படி சொன்னாலும் இவருக்கான ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, இவர் ரொம்ப கிளவராக ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதுதான் எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக நான் பார்த்தேன். எனக்கான ஆடியன்ஸ்னு சொல்லுவார்ல பெதும்ப, அவர் சொல்லுவார் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு தானே ஆரம்பிப்பார் விஜய். இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா அரசியலுக்கு போயிட்டதுனால எல்லா கிளாஸ் ஆடியன்ஸையும் நெஞ்சில் வந்து ஒரு குடி வச்சிட்டார் போல இருக்கு. அதனால மொத்த பேரையும் கொண்டாந்துட்டாரு.
இனிமேல் Ajith fans, Rajini fans, S K fans எல்லாருமே அவர் நெஞ்சில் இருப்பாங்க.
யாரும் அவங்களை திட்ட மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், யாரையும் திட்ட மாட்டாங்க. இவர் அரசியலுக்கு போகிறாருல்ல, ஸோ அதை இதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு. இது அப்படியே அடுத்த படத்துக்கு இதை விட பெட்டராக வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ண.
ஒரு பக்காவான ஃபேர்வெல் அப்படி எடுத்துக்கலாமா சார்?
ஃபேர்வெல் படம் தான் இது, இது சினிமாவே கிடையாது. இது விஜய்க்கு வந்து கொடுத்துருக்கிற ஃபேர்வெல். அப்போ ஃபேர்வெல்னா என்ன பண்ணுவாங்க, கேலப்பிங்காக கொண்டாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. அதில் லாஜிக் பார்க்கக்கூடாது. இந்த லாஜிக் பார்த்து இந்த கதை இருக்கா கதை அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன் கேட்குறீங்க? அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ஆடியன்ஸ் பார்க்குறாங்களா, காசு கொடுக்குறோம் ஹாப்பியாக போகிறானா, அவ்வளோதான். அதோட விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட வேண்டியது தான்.
நான் அப்படி தான் பார்த்தேன்ப்பா.
கேப்டன் விஜயகாந்த் எப்படி இருப்பாருன்றது தான் பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு அந்த சீன்?
எனக்கு உண்மையிலே பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் என்னென்னா அதில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் நிறைய கதைலாம் சொன்னாங்க, நிறைய எனக்கு தெரியும் உனக்கு தெரியும் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் எப்படி யோசித்தேன்னா, ஒருவேளை அவர் வந்து அந்த டீமுக்கே அவர் தான் வந்து ப்ரீவியஸில் அவர் தான் சீஃப் கமாண்டர் மாதிரி இருக்கார், அதில் அவருக்கு ஏதோ ஒரு நடந்துருச்சு, அது அந்த பொறுப்பை இவருக்கு இவர் கையில் வருது அப்படின்னு மாதிரி நினச்சேன்.
ஒரு சீஃப் கமாண்டர் மாதிரி.
ஆனால் அங்கே பார்த்தா வேறு மாதிரி இருக்குது. ஸோ எனிவே அவரை திருப்பி பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது குறையெல்லாம் மறந்துடணும் நம்ம. பட் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று இவங்க பண்ணியிருந்துருக்கலாம். முன்னாடி கார்டு போடும்போது பல பேருக்கு வந்து பவதாரணியில் ஆரம்பித்து பல பேருக்கு அவங்க வந்து ட்ரிபியூட் போடுறாங்க, எஸ்பிபி போடுறாங்க, வாலிக்கு போடுறாங்க. அவ விஜயகாந்த் ஃபோட்டோவும் அங்கே வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருந்திருக்கும். அந்த ரசிகர்கள் ஹாப்பியாக இருப்பாங்கள்ல. என்ன இது வந்து என்னென்னா, இருக்கும்போது அவர் போய் பார்க்கலன்னு ஒரு வருத்தம் இருக்குங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே, நாலு வருஷத்துக்கு மேலே அவர் வந்து உடல்நலக்குறைவு, கொஞ்சம் பேசுகிற நிலைமை இருந்தார், நடக்க முடியாமல் இருந்தார், வீல் சேரில் இருந்தார். இந்த மாதிரி சூழ்நிலையில் இவர் நிஜமாவே ஒரு முறை போய் பார்த்துருந்தாருன்னா அந்த ரசிகர்கள் இன்னும் ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அவர் இறந்துட்ட பிறகு அவரை பயன்படுத்துறதுன்னு இருக்குல்ல, நீங்கள் என்ன ட்ரிபியூட் சொன்னாலும் இதில் எனக்கு வந்து உடன்பாடே இல்லை. விஜய விஜயகாந்த் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தோம் ஹாப்பி. ஏன்னா விஜயகாந்த் நம்ம நேரடியாக ரொம்ப வருஷம் பழகியிருக்கோம், அதனால் நமக்கு அது பிடிக்கும், அதை நம்ம பார்த்து சந்தோஷப்படுறோம். ஆனால் அந்த ரசிகர்களுடைய அந்த மன காயம் இருக்குல்ல, அதுக்கு இது ஒரு மருந்தாக இருக்குமானா ஒரு விளக்கணையும் கிடையாது. அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை. அந்த ரசிகர்களை தான் பக்கமாக இழுக்கிறதுக்கான ஒரு யுக்தி. இப்போ தேமுதிக தொண்டர்களை விஜய் பக்கமாக இழுக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு ஐடியா தான் இது பண்ணியிருக்காங்க. இருக்கும்போது பாராட்டணுங்க, நீ இல்லாத அப்புறம் நீங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து போய் பால் ஊத்துற கதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவர் இருக்கும்போது நீங்கள் ஒரு முறை போய் அவரை பார்த்துட்டு அவர் இன்னும் ஹாப்பியாக இருப்பார். அவரால் தான் அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்க. ஸோ இது நமக்கு வந்து ஒரு நெருடலான விஷயம். பட் எனிவே பிக் ஸ்க்ரீனில் விஜயகாந்தை பார்த்தோம், அது நல்ல முயற்சி நல்லா பண்ணியிருக்காங்க. அது டெக்னாலஜி வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா இல்லாதவங்களை கொண்டாந்து நிப்பாட்டோம்னு சொல்லுவாங்கல்ல, அது இது வந்து ஒரு பெரிய இங்கிலீஷ் படங்கள் நிறைய வந்துருச்சு, தமிழில் இவங்க முயற்சி எடுத்திருக்காங்க, இனி நிறைய அதை பயன்படுத்துவாங்க நினைக்கிறேன்.
ஓகே, ஆமாம், இனிமேல் நிறைய பேர் Thank you sir.